விழுப்புண்களை சுமந்தவர்கள் யார்? கொடுஞ்சிறையை அனுபவித்தவர்கள் யார்? பொய் வழக்குகளை எதிர்கொண்டவர்கள் யார்? வாழ்க்கையை இழந்திருப்பவர்கள் யார்? விழுப்புண்களை தாங்கி நிற்பவர்கள் யார்? செய்ய முடியாது,
நீ சண்டியர்த்தனம் பண்ண முடியாது, சண்டித்தனம் பண்ண முடியாது.
பண்ண முடியாது.
விழிப்பா இரு, நெருப்பா எழு அப்படின்னு பிரகடனப்படுத்துகிறார்.
அந்த தோழர்களுக்கு இந்த அங்கீகாரத்தை நான் காணிக்கையாக்குகிறேன். சிதம்பரம் தொகுதியிலே ரத்தம் சிந்திய என் தம்பிகளின் காலடிகளில், காயம்பட்ட என் தம்பிகளின் காலடியில், ஆறாத வடுக்களோடு இன்றும் அந்த மண்ணில் உலவிக் கொண்டிருக்கிற என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளின் காலடியில் இந்த மகத்தான அங்கீகாரத்தை நான் காணிக்கையாக்குகிறேன்.
அப்போ அந்த அமர்வில் வந்து அந்த நிகழ்வில் பாராட்டு விழாவில் என்ன சொல்றாருன்னா, இந்த வெற்றியில் ஒரு தோல்வி, தோல்வியில் ஒரு வெற்றி.
பாஜகவுக்கு தோல்வியிலே ஒரு வெற்றி, இந்தியா கூட்டணிக்கு வெற்றியிலே ஒரு தோல்வி.
இந்த தலித் மக்கள் அவர்கள் வந்து ஒரு பயன்பாட்டுக்கு உரியவர்களாக தான் வந்து காலாகாலமாக மற்ற கட்சிகளால் நடத்தப்பட்டார்.
அது வெறும் ஓட்டு போடுறதுக்கு, வால் போஸ்ட் ஓட்டுறதுக்கு.
ஓட்டு போடுறதுக்கு, கொடி பிடிக்க, கோஷம் போட, கூட்டம் காட்ட, வரிசையில் நின்று ஓட்டு போடுறதுக்கு தான் பயன்படுத்தப்பட்டாங்க. இன்னைக்கு சிராக் பஸ்வான், ராம்விலாஸ் பஸ்வானுடைய பையன் சிராக் பஸ்வான் 5 இடத்துல வெற்றி பெற்றிருக்கிறாரு. எங்கே? பீகாரில். ஆனால் அந்த 5 இடமும் யாரோட கூட்டு சேர்ந்து? பாஜகவோட கூட்டு சேர்ந்து. அப்போ
அவரும் சங்கியின் காலடிக்கு சென்று விட்டார்.
சங்கியோடு கூட்டு ஐக்கிய ஜனதா தள கட்சி தலைவர் நிதிஷ்குமாரும் தெலுங்கு தேசம் கட்சி தலைவர் சந்திரபாபு நாயுடும் இவங்க 2 பேருடைய தயவில் தான் ஆட்சி நடத்த முடியும். இவங்க 2 பேரும் கடிவாளம் போட முடியும்.
ரெண்டு பேரும் கடிவாளம் போட்டு இருக்கிறார்கள். ஆக மொத்தம் அப்போ உங்களுடைய எண்ணம், உங்களுடைய இலக்கு சார்ஸ் கோட்டை அல்ல செங்கோட்டை என்று சொல்ல வருகிறீர்கள்.
ரெண்டுமே சார்ஜ் கோட்டை வழியாக செங்கோட்டைக்கு பயணிப்பதற்கு நாங்கள் திட்டமிடுகிறோம்.
சரி.
சார்ஜ் கோட்டை வழியாக செங்கோட்டைக்கு பயணிப்பதற்கு நாங்கள் திட்டமிடுகிறோம்.
ஓ, செங்கோட்டைக்கு போனாலும் சார்ஸ் கோட்டை அடக்கம்.
நிச்சயமா நிச்சயமா இலக்கு.
அப்போ அதுதான் உங்களுடைய இலக்கு, இறுதி இலக்கு.
அதாவது என்னன்னா,
Big Bang Tamil BBT.
பெருவெடிப்பு தமிழ் அமர்வில் இன்று நம்மோடு கலந்துரையாடல் செய்வதற்காக விடுதலை சிறுத்தைகள் கட்சியுடைய துணை பொதுச் செயலாளரும் நாடறிந்த வழக்கறிஞருமாகிய ரஜினிகாந்த் அவர்களை அன்போடு வரவேற்கின்றோம். ரஜினிகாந்த் அவர்களே வணக்கம்.
சரி,
நல்லா இருக்கிறீங்களா?
நல்லா இருக்கும். நல்லா
இன்றைய இந்த பெருவெடிப்பு தமிழ் என்ற இந்த அமர்வில் சில கருத்துக்களை உங்களோடு பகிர்ந்து கொள்ள நாங்கள் ஆசைப்படுகின்றோம். அந்த வகையில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி அங்கீகாரம் அடைந்திருக்கிறது. தேர்தல் அங்கீகாரம். அமைப்பாய் திரளுவோம், அங்கீகாரம் பெறுவோம், அதிகாரம் வெல்வோம் என்ற அந்த முழக்கத்தை ஒட்டி இன்று நீங்கள் அதிகாரத்தை வென்றிருக்கிறீர்கள், தேர்தல் அதிகாரத்தை. அந்த வகையில் இதை நீங்கள் ஒரு துணை பொதுச் செயலாளர் என்ற பார்வையிலேயோ அல்லது இன்று நாடறிந்த ஒரு வழக்கறிஞர் என்ற பார்வையிலேயோ பார்க்காமல், நீங்கள் 99 ஆண்டு காலத்திலேயே, 1999 என்பது விடுதலை சிறுத்தைகள் கட்சி உருவான காலகட்டம், மதுரை மண்ணில் உருவாக்கப்பட்ட அந்த காலகட்டத்திலேயே கட்சியுடைய ஒன்றிய அமைப்பாளராக செயல்பட்டீர்கள்.
அப்போ வந்து தலைவரே அமைப்பாளர் தான், மாநில அமைப்பாளர்.
அமைப்பாளர், செயலாளர் என்று இல்லை, மாநில அமைப்பாளராக இருந்தால் நீங்கள் வந்து ஒன்றிய அமைப்பாளராக இருந்தீர்கள்.
அப்போ திருவாரூர் ஒன்றிய அமைப்பாளர்.
அந்த பார்வையில் கட்சியின் அங்கீகாரத்தை தாங்கள் எப்படி பார்க்கிறீர்கள்?
ஒரு மிகப்பெரிய சாதனையாகத்தான் பார்க்குறோம். இந்த சாதனைக்கு முழுக்க முழுக்க சொந்தக்காரர் வந்து தியாகத் தலைவர் எழுச்சி தமிழர் தான். காரணம் வந்து ஒரு தலித் மக்கள் சிதறடிக்கப்பட்டு கிடக்கிறார்கள். அவர்கள் ஒரு அமைப்பாக்கப்பட்டு ஒரு அரசியல் அதிகாரம் பெறுவது என்பது சாமானியப்பட்ட வேலை இல்லை. நீங்கள் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி எல்லா கட்சிகளிலும், அது வந்து பல்வேறு கட்சிகளை நாம் சொல்ல முடியும். வெளிப்படையாகவே சொல்லப்போனால் திமுக, அண்ணா திமுக, காங்கிரஸ் இப்போ போன்ற பல்வேறு கட்சிகளை நீங்கள் எடுத்துக்கலாம். இன்றைக்கி பாரதிய ஜனதா கட்சி உள்ளிட்ட கட்சிகளை வந்து இந்த தலித் மக்கள் அவர்கள் வந்து ஒரு பயன்பாட்டுக்கு உரியவர்களாக தான் வந்து காலாகாலமாக மற்ற கட்சிகளால் நடத்தப்பட்டார்கள்.
அது வெறும் ஓட்டு போடுறதுக்கு, வால் போஸ்ட் ஓட்டுறதுக்கு,
ஓட்டு போடுறதுக்கு, கொடி பிடிக்க, கோஷம் போட, கூட்டம் காட்ட, வரிசை நின்று ஓட்டு போடுறதுக்கு தான் பயன்படுத்தப்பட்டாங்க. இன்றைக்கி அந்த மக்களே ஒரு அரசியல் திரட்சியாக வந்து உருவாகி அவர்களுக்குன்று ஒரு அரசியல் கட்சி வந்து தேர்ந்தெடுத்து அதை வந்து அங்கீகரிக்க செய்வது என்பது இது வந்து ஒரு சாதாரண வேலை இல்லை. இந்த முயற்சியை புரட்சியாளர் டாக்டர் அம்பேத்கர் வந்து அந்த முயற்சியை எடுத்தார். அவருக்கு எந்தளவுக்கு வெற்றி கிடைச்சது என்பதை விடவும் அவருக்கு உண்மையிலேயே அதில் பெரிய வெற்றி அடைந்தார்னு நம்ம சொல்ல முடியாது.
தேர்தல் அரசியலில் அவர் ஒரு பெரிய வெற்றி அடையவில்லை.
பெரிய வெற்றி அடைந்தார்னு சொல்ல முடியாது. இந்திய மக்களுக்கே, இந்தியாவில் நிறைந்து கிடக்கிற ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு இன்றைக்கு ஒரு நம்பிக்கையை விடுதலை சிறுத்தைகள் கட்சி பெற்றிருக்கிற அந்த அங்கீகாரம் கொடுத்திருக்கிறது.
அப்போ வந்து இதை வந்து நீங்கள் சாதாரண ஒரு மாநில கட்சியுடைய அங்கீகாரமாக பார்க்காமல் இந்திய தேசத்திற்கே ஒரு மாபெரும் அங்கீகாரமாக தாங்கள் பார்க்கிறீர்கள்.
நிச்சயமாக நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ பிஎஸ்பி என்ன சொல்கிறது, சனாதன சக்திகளுக்கு எதிராக, சங்கிகளுக்கு எதிராக ஒன்று சேர வேண்டிய காலகட்டத்தில் ஒன்று சேராமல் அவர்கள் வெற்றி பெறுவதற்கு இவர்களுடைய செயல்பாடு காரணமாக போயிடுச்சு. இன்னைக்கு சிராக் பஸ்வான், ராம்விலாஸ் பஸ்வானுடைய பையன் சிராக் பஸ்வான் 5 இடத்துல வெற்றி பெற்றிருக்கிறாரு. எங்கே? பீகாரில். ஆனால் அந்த 5 இடமும் யாரோட கூட்டு சேர்ந்து? பாஜகவோட கூட்டு சேர்ந்து. அப்போ
அவர் சங்கியின் காலடிக்கு சென்று விட்டார், இவர் ஏதோ ஒரு மறைமுகமாக தோற்றுவிட்டார்.
சங்கியோட கூட்டில் இருக்கிறார் இருக்கு.
ஆனால் இன்று சங்கிகளை எதிர்க்கக்கூடிய ஒரே கட்சியாக விடுதலை சிறுத்தைகளை மக்கள் பார்க்கிறார்கள்.
அப்படி அம்பேத்கருடைய பார்வையில், அம்பேத்கருடைய கொள்கையில் ஊன்றி நின்று அம்பேத்கரியத்தை வெற்றி பெற செய்யக்கூடிய ஒரு கட்சியாக இன்றைக்கு உருவாகி அந்த அடிப்படையில் இன்றைக்கு அங்கீகாரம் பெற்றிருப்பது இந்தியாவிலேயே விடுதலை சிறுத்தைகள் கட்சி தானே.
அருமை அருமை அருமையான விளக்கம்.
அப்போ அந்த விடுதலை சிறுத்தைகள் கட்சியை அங்கீகாரம் பெற வைத்த அந்த பெருமை, அந்த உழைப்பை கொடுத்த ஒரு தலைவராக இன்றைக்கு கான்சிராமுக்கு பிறகு, கான்சிராம் வந்து இரண்டாம் அம்பேத்கர்னு சொல்லுவாங்க, அதே போல் ஒரு இரண்டாம் அம்பேத்கராக இன்றைக்கி கான்சிராம் இல்லை, அதனால் இன்றைக்கி ஒரு இரண்டாம் அம்பேத்கராக எழுச்சி தமிழர் வந்து இன்றைக்கி இருக்கிறாரு, இன்றைக்கி வெற்றி பெற்றிருக்காருன்னா ஒரு மிகப்பெரிய சாதனை. அதுவும் தமிழ்நாட்டில் இன்றைக்கி அந்த கட்சிக்கு ஒரு அங்கீகாரத்தை பெற்றிருப்பது என்பது ஒரு வரலாற்று சாதனை. அந்த சாதனை எங்கள் தலைவர் பெற்றிருக்கிறார். அதைத்தான் நாங்கள் இன்றைக்கி மிகப்பெரிய அளவில் கொண்டாடணும். தலைவரை வந்து நாங்கள் மிகப்பெரிய ஒரு சாதனையாளராக இன்றைக்கி அவரை வந்து நாங்கள் போற்றணும். கட்சியினுடைய தலைமை அலுவலகத்தில் கொண்டாடணும்.
அசோக நகரில் தலைமை அலுவலகத்தில் கொண்டாடப்பட்டது. அப்போ அந்த அமர்வில் வந்து அந்த நிகழ்வில் பாராட்டு விழாவில் எழுச்சி தமிழர் ஒரு கருத்து சொல்கிறார். என்ன சொல்கிறாருன்னா, இந்த வெற்றி வந்து என்ன சொல்கிறாருன்னா, இந்த வெற்றியில் ஒரு தோல்வி, தோல்வியில் ஒரு வெற்றி அப்படியே சொன்னார்.
அப்படி தான் சொன்னார்.
எப்படி சொன்னார்? திருப்பி சொல்லுங்கள், அது எப்படி என்ன சொன்னார்?
அதாவது இந்த தீர்ப்பு, மக்கள் அளித்திருக்கிற இந்த தீர்ப்பு மிக பிரமாதமான தீர்ப்பு, மிகச் சரியான தீர்ப்பு. இந்த தீர்ப்பை நான் வரவேற்கிறேன். இந்த தீர்ப்பு தான் சரியான தீர்ப்பு. வேறு விதமாக நடந்திருந்தால் கூட எனக்கு மகிழ்ச்சி அடைஞ்சு வந்திருக்காது. இது வந்து மக்கள் மிக தெளிவாக ஒரு வெர்டிக்டை, ஒரு தீர்ப்பை கொடுத்துருக்குறாங்க. இந்த தீர்ப்பில் பிஜேபி வெற்றி பெற்றதாக சொல்லிக்கலாம், ஆனால் அது உண்மையிலேயே தோற்றுருக்குது.
வெற்றியில் ஒரு தோல்வி.
ஆமாம், பிஜேபி வெற்றி பெற்றிருக்கிறதா சொல்லிக்கலாம், அது தனிப்பெரும்பான்மை பெற்று நாங்கள் ஜெயிச்சிட்டோம்னு சொல்லலாம். ஆனால் உண்மையில் பிஜேபி தோல்வி அடைந்திருக்கிறது. ஏன்னு கேட்டிங்கன்னா, பிஜேபி இதுக்கு முன்னாடி 303 சீட்டில் அவங்க மட்டுமே ஜெயித்தாங்க.
ஆமாம், 303,
303 சீட்டு 2019, 2014 288, அதான் 288 அவங்க மட்டும், அது 288.
330 இல்லை ஆரம்பத்தில் ஃபஸ்ட்டு. ம் ம்
அதன் பிறகு 2019 303. அப்போ அவங்க நினச்சதெல்லாம் செஞ்சாங்க. அவங்கள யாரும் கேள்வி கேட்க ஆள் இல்லை. பெரும்பான்மை அவங்கள்ட்ட பாராளுமன்றத்தில் இருந்துச்சு, 2 சபையில் இருந்துச்சு, லோக்சபையில் இருந்துச்சு, ராஜ்யசபாவில் இருந்துச்சு. திடீர்னு பண்ணாங்க 370 ரத்து பண்ணுறோம் அப்படின்னு காஷ்மீருக்கான சிறப்பு அந்தஸ்தை ரத்து பண்ணாங்க. அப்புறம் பார்த்தா முத்தலாக்கு தடை சட்டம் கொண்டு வரேன்னு சொல்லிட்டு கொண்டு வந்தாங்க. அப்புறம் விவசாய சட்டம்னு 3 சட்டத்தை நாங்கள் அறிமுகப்படுத்துனாங்க. திடீர்னு பணம் மதிப்பிழப்பு செய்கிறோன்னு சொல்லிட்டு பணம் அறிவித்து நாடு பூரா ஒரே கொந்தகேடு ஏற்பட்டுச்சு. இப்படி வந்து நினச்சதையெல்லாம் அவங்க செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ அதை செய்ய முடியாது. ஏன்னா 240 இடம் தான். ஒரு கட்சி தனிப்பெரும்பான்மை வருவதற்கு 272 இடம் வேணும். 272 இடம், 272 இடம் இருந்தால் தான் தனிப்பெரும்பான்மை. இதை பெறலை, 240 இடம் தான் பெற்றிருக்காங்க. இப்போ வந்து ஐக்கிய ஜனதா தள கட்சி தலைவர் நிதிஷ்குமாரும் தெலுங்கு தேசம் கட்சி தலைவர் சந்திரபாபு நாயுடும் இவங்க 2 பேருடைய தயவில் தான் ஆட்சி நடத்த முடியும். இவங்க 2 பேரும் கடிவாளம் போட முடியும்.
இந்த ரெண்டு பேரும் கடிவாளம் போட்டு இருக்கிறார்கள்.
இவங்க விருப்பத்துக்கு ஆட்சி நடத்த முடியாது. ஒன்று, அவங்க கடிவாளம் போடுறது ஒன்று, இன்னொன்று எதிர்கட்சிகள் பெரும்பான்மை பெற்றிருக்கு.
எதிர்கட்சிகளே இல்லாத நிலைமை இருந்துச்சு. 50, 55 இடங்களுக்குள்ள 56 இடம்னு நினைக்கிறேன்.
நீ 99 இடம் அவர் மட்டுமே வந்திருக்கிறாரு, காங்கிரஸ் மட்டுமே
56 இடமும் இன்னும் தெரில வந்து முன்னாடி வச்சுருந்தாங்க. இப்போ எதிர்கட்சிக்கு பெருசாக இல்லை. ஏன்னா இன்றைக்கி என்ன நிலைமை, 99 இடம் காங்கிரஸு, திமுக கூட்டணி வந்து 40 இடம், அதான் vck உட்பட 40 இடம் சேர்த்துங்கன்னா 232 இடத்துல 234 இடத்துல எதிர்கட்சிகள் வெற்றி பெற்றிருக்கிறாங்க, வலுவாக இருக்கிறாங்க.
வலுவாக இருக்கிறது.
அப்போ நீங்கள் விருப்பத்துக்கு நான் டிபேட் நடத்த மாட்டேன், என் விருப்பம்தான், நான் எது வேணுமாலும் செயல்படுவேன் அப்படின்னு நீங்கள் செய்ய முடியாது,
நீ சண்டியர்த்தனம் பண்ண முடியாது, சண்டித்தனம் பண்ண முடியாது.
பண்ண முடியாது. நீங்கள் என்ன பயம் எல்லாருக்கும் இருந்துச்சுன்னா, இவங்க மீண்டும் பெரும்பான்மை பலத்தோட இவங்க 400 இடத்துல ஜெயிக்க போகிறோன்னு சொன்னாங்க பார்த்தீங்களா, அது தோல்வி தானே. 400 இடத்துல இல்லை, நீங்கள் உரிய வந்து ஆட்சி அமைப்பதற்கான பெரும்பான்மை கூட வரலையே.
272 வரலையே.
அது வெற்றி அடைந்தாலும் அது தோல்வி.
அப்ப வெற்றியில் ஒரு தோல்வி, தோல்வி.
வெற்றியில் தோல்வி, முக்கியமான தோல்வி. காரணம், இவர்கள் அப்படி வந்து பெரும்பான்மை பெற்று ஒரு கட்சியாக பெரும்பான்மை பெற்றிருந்தாங்கன்னா இந்தியன் கான்ஸ்டிடியூஷனை தூக்கி எறிஞ்சிருப்பாங்க, அரசியலமைப்பு சட்டத்தை தூக்கி எறிஞ்சிருப்பாங்க, இந்து ராஷ்டிராவாக அறிவிச்சிருப்பாங்க. இந்த நாடு ஒரு மத நாடு, மத சார்பின்மை தூக்கி எறியப்பட்டிருக்கும், ஒரு மத சார்புள்ள நாடாக மாற்றப்பட்டிருக்கும். அப்போ அது காப்பாற்றப்பட்டிருக்கு. பிஜேபி வெற்றி பெற்றிருந்தாலும் அவர்கள் நினைக்கிறதெல்லாம் செயல்படுத்த முடியாது, உண்மையிலே தோல்வி அடைந்திருக்கிறார்கள்.
அப்புறம் என்ன, தோல்வியில் ஒரு வெற்றி.
அதாவது இந்தியா கூட்டணி ஆட்சி அமைக்க முடியாத அளவுக்கு வந்து சீட்டுகளை பெறாமல் இருந்திருக்கலாம், அது தோல்வி தானே. ஆனால் என்ன வெற்றினா, இவர்கள் பெரும்பான்மை பெற்று ஒரு நெருக்கடி கொடுக்கக்கூடிய அல்லது வந்து மிக வலுவான எதிர்கட்சியாக செயலாற்றக்கூடிய ஒரு நிலையை அடைந்திருக்கிறார்கள். அது ஒரு வெற்றி. அது மட்டும் இல்லாமல் அதை இந்த தோல்வி அடைந்தாலும் அது ஒரு வெற்றி அவங்களுக்கு. அது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு என்ன சொல்கிறது, அரசியலமைப்பு சட்டத்தை பாதுகாத்திருக்கிறார்கள் இந்த பெரும்பான்மை மூலமாக, இந்த வெற்றியின் மூலமாக. இந்த நாட்டை இந்துத்துவ நாடாக அறிவிப்பதிலிருந்து பாதுகாத்திருக்கிறார்கள். குருகுல கல்வி முறைக்கு இந்த நாட்டை கொண்டு செல்வ, வேதகாலத்திற்கு கொண்டு செல்வதற்கான பிஜேபியினுடைய அந்த தாந்தோண்டித்தனமான சர்வாதிகாரத்தை தடுப்பதற்கான பெரும்பான்மை இவர்கள் பெற்றிருக்கிறார்கள். சமூக நீதியை காப்பாற்றுகிற வகையில் அதை பாதுகாக்கிற அளவில் வெற்றியை பெற்றிருக்கிறார்கள். ஆக தோற்றாலும் அதிலே ஒரு வெற்றி அடங்கி இருக்கிறது. அதனால்தான் வெற்றியிலும் தோல்வி என்று பிஜேபியை சுட்டி காட்டுகிறார், தோல்வியிலும் வெற்றி என்று இந்தியா கூட்டணிக்கு அவர் சொல்லுகிறார். மிகச்சரியான பார்வை, மிக பொருத்தமான பார்வை.
அருமை அருமை அருமை, மிக சிறப்பாக சொன்னீர்கள். அதற்கு அடுத்து ஒரு கருத்தை பதிவு செய்கிறார். அதாவது அந்த நமது இலக்கு, கட்சியோட இலக்கு, நான் மட்டும் பத்தாது, நான் மட்டும் அதை நோக்குனா போதாது, நான் மட்டும் உழைத்தால் போதாது, அனைவருமே ஒரே எண்ணத்தோடு அதை பார்த்து செயல்பட வேண்டும் ஒரு கருத்தை பதிவு செய்கிறார் தலைவர் அவர்கள். விழிப்பா இரு, நெருப்பாய் எழு அப்படின்னு பிரகடனப்படுத்துகிறார். அது என்ன அந்த ஒரே இலக்கு? அது எந்த இலக்கை நோக்கி நீங்கள் பயணிக்கிறீர்கள்? ஒருவேளை இது வந்து இப்போ நீங்கள் வந்து அங்கீகாரம் பெற்றிருக்கிறீர்கள், இப்போ அதிகாரத்தை விளைவு என்றால் அடுத்த முதல்வருக்கான நோக்கமா, இல்லை அதை தவிர வேறு ஏதாவது செயல் திட்டம் இருக்கின்றதா?
அதிகாரத்தை பெறுவது தான் நோக்கம். ஏன்னா புரட்சியாளர் அம்பேத்கர் வழியில் சென்று கொண்டிருக்கிற ஒரே கட்சி விடுதலை சிறுத்தைகள் கட்சி. அம்பேத்கருடைய அடியொற்றி நடந்து கொண்டிருக்கிற ஒரே தலைவர் எங்கள் தலைவர் டாக்டர் எழுச்சி தமிழர். அம்பேத்கர் என்ன சொல்லியிருக்காரு? உங்களுடைய அனைத்து விதமான துன்ப பூட்டுகளுக்கும் திறவுகோல் அரசியல் அதிகாரமே என்று சொல்லியிருக்காரா இல்லையா? இப்போ அரசியல் அதிகாரத்தை பெற்றால்தான் நீ துன்பத்திலிருந்து, துயரத்திலிருந்து, உன்னுடைய ஒடுக்குமுறையிலிருந்து, உனக்கு இழைக்கப்படுகிற அநீதியிலிருந்து, உன்னுடைய அனைத்திலிருந்தும் நீ வந்து மீள முடியும், சுதந்திரம் பெற முடியும். உன்னுடைய அடிமை தலைகள் நொறுங்கி நீ சுதந்திர மனிதனாக வாழ முடியும். அதற்கு என்ன பண்ணணும்? அரசியல் அதிகாரம். அரசியல் அதிகாரம் தான் மிகப்பெரிய அதிகாரம். அந்த அதிகாரத்திற்கு முன்பு வேறு எதுவும் நிகரானது கிடையாது. அப்போ அந்த அரசியல் அதிகாரம் என்பது என்ன? ஒரு எம்பியோ, 2 எம்பியோ, 4 எம்எல்ஏவோ, 10 வந்து கவுன்சிலரை பெறுவதல்ல. அரசியல் அதிகாரம் என்பது இந்த நாட்டை ஆட்சி செய்கிற அதிகாரம். உண்மையான அரசியல் அதிகாரம் எங்கள் தலைவரே சொல்லியிருக்காரு. உண்மையான அதிகாரம் எங்கே இருக்குன்னா பிரதமர் பதவியில் தான் இருக்குது. முதலமைச்சர்லாம் கூட வந்து ஒரு உரிய அதிகாரம்னு சொல்ல முடியாதுன்னு எங்கள் தலைவரே சொல்லியிருக்காரு. அப்போ முதலமைச்சரை பெறுவது என்பதே ஒரு குறைந்தபட்ச அதிகாரம். அந்த அதிகாரம் பிரதமரை அடைகிற ஒரு அதிகாரம். அப்போ அரசியல் அதிகாரத்தை பெறுவதற்கான அந்த பாதையில் நாம் பயணிக்க வேண்டும் அப்படின்னு சொன்னால் நாம் எல்லாருக்கும் அந்த பார்வை இருக்கணும். தலைவர் என்ன பார்வை பார்க்குறாரோ, என்ன சிந்திக்கிறாரோ, என்ன யோசிக்கிறாரோ, என்ன நிலைப்பாடு எடுக்கிறாரோ, அந்த நிலைப்பாட்டை அவருடைய கண்ணோட்டத்தில் சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். அதான் முக்கியம்.
ஆக மொத்தம் அப்போ உங்களுடைய எண்ணம், உங்களுடைய இலக்கு சார்ஸ் கோட்டை அல்ல செங்கோட்டை என்று சொல்ல வருகிறீர்கள்.
ரெண்டுமே சார்ஜ் கோட்டை வழியாக செங்கோட்டைக்கு பயணிப்பதற்கு நாங்கள் திட்டமிடுகிறோம்.
சரி.
இப்போ ஜார்ஜ் கோட்டை வழியாக செங்கோட்டைக்கு பயணிப்பதற்கு நாங்கள் திட்டமிடுகிறோம்.
ஓ, செங்கோட்டைக்கு போனாலும் சார்ஸ் கோட்டை அடக்கம்.
நிச்சயமா நிச்சயமா இலக்கு.
அப்போ அதுதான் உங்களுடைய இலக்கு, இறுதி இலக்கு.
அதாவது என்னென்னா, ஊர் கூடி தேர் இழுக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஊர் கூடி தேர் இழுக்கணும்னா கரெக்டான பாதையில் எல்லாரும் வடத்தை பிடிச்சி எல்லாரும் கரெக்டாக அந்த ஒரு ரோட்டில் இருக்கணும். ஊர் கூடி ஆளுக்கு ஒரு பக்கம் தேர் இழுத்தா தேர் நகருமா?
நகராது.
இந்த பக்கம் நான் வந்து 100 பேர், இந்த பக்கம் 100 பேர், இந்த பக்கம் 100 பேர் தேரை இழுத்தா நகருமா?
அப்போ ஒரே திசையில்.
அப்போ ஒரே திசையில், ஒரே பார்வையில், ஒரே இலக்கை நோக்கி நாம் எல்லோரும் பயணிக்க வேண்டும். கட்சி தலைமை எடுக்கிற முடிவு, கட்சியினுடைய கொள்கை முடிவு, கட்சியினுடைய செயல் திட்டம், கட்சியினுடைய பணிகள் அனைத்தையும் தலைவருடைய பார்வை என்னவோ அந்த பார்வையை சரியாக உள்வாங்கி கொண்டு அந்த பயணத்தை எல்லாரும் சேர்ந்து மேற்கொள்ளணும் அப்படின்னு தான் தலைவர் சொல்கிறார். சரியான விஷயம் தானே?
சரியான விஷயம். மிக அருமையாக இதற்கு நீங்கள் விளக்கம் கொடுத்தீர்கள். இப்போ அவர் பேசிக்கொண்டே இருக்கும் பொழுது மிக உணர்ச்சி பூர்வமாக ஒரு கருத்தை அவர் பதிவு செய்தார் என்று நம்ம அந்த அவருடைய பேச்சுக்களை முழுமையாக பார்த்தோம் என்றால் முக்கியமான கருத்து அவர் என்ன சொல்கிறார் என்றால், இந்த வெற்றியை, இந்த அதிகாரத்தை நான் தலைமுறை தலைமுறையாக இந்த ஒடுக்கப்பட்ட அந்த தோழர்களுக்கு நான் சமர்ப்பிக்கின்றேன். அதிலும் குறிப்பாக தேர்தல் காலகட்டத்தில் 99 நான் தேர்தல் நிற்கும் பொழுது பல கலவரங்கள் உருவானது. அந்த கலவரத்தில் உருவான அந்த விழு புண்களுக்கு அந்த தோழர்களுக்கு, அந்த போராளிகளுக்கு சமர்ப்பிக்கிறேன் என்று சொல்கிறார். அதை தாங்கள் எப்படி பார்க்கிறீர்கள்?
மிக மிக சரியான, அதாவது ஒரு தலைவர் எப்படி ஒரு தலைவர் நமக்கு கிடைத்திருக்கிறார் என்று எண்ணி பெருமைப்படுகிற ஒரு ஸ்டேட்மெண்ட்டு தான் அது. காரணம் என்னென்னா, நம்ம வளர்ந்த பிறகு கீழே வந்து நமக்காக வந்து உழைச்சவனை, நமக்காக அடிப்பட்டவனை, நமக்காக வெட்டுப்பட்டவனை, குத்துப்பட்டவனை, அடக்குமுறைக்கு ஆளானவனை, சிறைக்கு போனவனை, கொடும் சிறையும் வந்து பொய் வழக்கும் கொடும் சிறையும் போராளிகளை என்ன செய்யுங்கிற அந்த முழக்கத்தின் அடிப்படையில் எத்தனையோ பேர் கொடுஞ்சிறைக்கு அஞ்சாமல், அந்த வந்து கொடுமைகளுக்கு அஞ்சாமல் வந்து இந்த இயக்கத்தை வந்து தாங்கி பிடித்தவர்கள் உண்டு. இன்றைக்கி அவங்க யாருன்னு கூட அடையாளம் தெரியாத அளவுக்கு எல்லாம் இருக்காங்க. அவர்கள் வெட்டுப்பட்டிருக்காங்க, குத்துப்பட்டிருக்காங்க, சிறைக்கு போயிருக்காங்க, வாழ்க்கை இழந்திருக்கிறாங்க.
இன்னைக்கு அதில் யாரும் எம்எல்ஏ எம்பி ஆகலை, ஆனால் எங்கேயோ கண்ணுக்கு எட்டாத உருவத்தில் இந்த கட்சிக்காக உழைத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
இல்லை தூரத்தில் இருக்கிறாங்க. அவர்கள் அன்னைக்கு இதையெல்லாம் தாங்கி நின்றதால் தான் இன்றைக்கி வந்து தலைவரால் இந்த கட்சியை இந்த அளவிற்கு ஒரு அங்கீகாரம் பெற்ற ஒரு கட்சியாக இன்றைக்கி மாற்ற முடிஞ்சிருக்கு. அப்போ அப்படின்னா அவர்களுக்கு நான் அந்த காலகட்டத்தில், தொடக்க காலகட்டத்தில் விழுப்புண்களை தாங்கி கொண்ட தோழர்களுக்கு நான் சமர்ப்பிக்கிறேன் என்று சொல்வது, தலைவர் ஒருபோதும் எந்த இடத்தில் தொடங்கினாரோ அந்த இடத்தை இன்றைக்கு வலுவாமல் இருப்பதோடு அதற்காக போராடிய தோழர்களை அவர் நெஞ்சில் தாங்கிக் கொண்டே இருக்கிறார். ஒருபோதும் அவர்களுக்கான இடத்தை அவர் குறைக்கவே இல்லை. அல்லது இன்றைக்கு எத்தனையோ புதிய புதிய நபர்கள் வரலாம் போகலாம், ஆனாலும் கூட இயக்கத்திற்காக ஆரம்பத்தில் உழைத்தவர்கள் யார், விழுப்புண்களை சுமந்தவர்கள் யார், கொடுஞ்சிறையை அனுபவித்தவர்கள் யார், பொய் வழக்குகளை எதிர்கொண்டவர்கள் யார், வாழ்க்கையை இழந்து நிற்பவர்கள் யார், விழுப்புண்களை தாங்கி நிற்பவர்கள் யார் என்பதை அவர் நினைவு கூறிக்கொண்டே இருக்கிறார். இதுதான் ஒரு தியாக தலைமைக்கு, ஒரு விடுதலை அரசியலுக்கான ஒரு தலைவர் என்பதை மிகச்சரியாக இன்றைக்கு அவருடைய உரை நிரூபித்திருக்கிறது. அந்த வகையில் தலைவர் வாழுகிற காலத்தில் வாழ்வதோடு மட்டுமல்லாமல் தலைவரோடு பயணிக்கிற வாய்ப்பை நாங்கள் பெற்றிருக்கிறோம் என்பதே எங்களுக்கு மிகப்பெரிய பெருமை, மிகப்பெரிய கொடுப்பினை என்று கூட அதை சொல்லலாம்.
மிக அருமையான உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் இன்று மன்றத்தில் வைத்திருக்கிறீர்கள். தொடர்ந்து இந்த பெருவெடிப்பு தமிழுக்கு தாங்கள் வருகை புரிய வேண்டும் என்று நான் உங்களை வரவேற்று உங்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
நன்றி.
நன்றி, வணக்கம்.